அன்பு சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். மார்ச் 1ஆம் தேதி வெள்ளிக்கிழமைக்கு உண்டான பலன்கள். கடகம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். இன்று உங்கள் மனதில் உற்சாகம் பெருக்கெடுக்கும் நாளாக இருக்கும். வாழ்க்கை துணையுடன் எதிர்பார்த்த காரிய அனுகூலம் உங்களுக்கு இன்று உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள்லாம் இன்று நீங்கி சந்தோஷம் அடைவீர்கள். தாய் வழி உறவில் நீங்கள் எதிர்பார்த்த உதவி கிடைக்கப் பெறுவீர்கள். பிற்பகலுக்கு மேல் நீங்கள் எடுக்கும் முயற்சி மிகவும் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். இன்று நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் பணியாளர்களால் உங்களுக்கு செலவு ஏற்படக்கூடும். இன்று நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபட தடைகள் விலகி நன்மைகள் அதிகரிக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்ப்பது நல்லது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய நண்பர்கள்